வணக்கம், இது உங்க Tamil Trends. காப்பு கட்டு என்பது வெறும் சடங்கல்ல, ஆதி தமிழனின் மருத்துவ அறிவு. இன்னும் நீங்க இந்த Tamil Trends channel subscribe பண்ணலனா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. மாதங்களில் அழகிய மாதம் மார்கழி. ஆண்டு முழுவதும் வெப்பத்தினால் புழுங்கி தவிக்கும் மக்களை குளிர்விக்கும் மாதம். மார்கழிக்கு அடுத்து வருவது தை. தமிழர்கள் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்தும் மாதம். அறுவடை முடிந்து மண்ணுக்கும் கால்நடைகளுக்கும் உழவர்கள் நன்றி தெரிவிக்கும் மாதம். மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகியாக கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் வீடுகளில் உள்ள தேவையற்ற குப்பைகளை எரித்து வீடுகளுக்கு வண்ணம் பூசி மூலிகைகள் மாவிலை தோரணத்துடன் தைமகளை வரவேற்பது தமிழர் மரபு. போகி நாளில் குப்பைகளை எரிப்பதுடன் காப்பு கட்டு என்ற சடங்கும் நடக்கும். காப்பு கட்டு என்றால் என்ன என இன்றைய ஆண்ட்ராய்டு தமிழனுக்கு தெரியாமல் இருக்கலாம். அல்லது இதுவும் ஒரு சடங்கு என விரல் சொடுக்கில் இணைய உலகத்துக்குள் உலா போய்விடலாம். ஆனால் இன்றைய இளைய தலைமுறை இதை தெரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்களின் சடங்குகளுக்கு பின்னால் உள்ள அறிவியலை உணர்ந்து கொண்டு அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும். படிப்பறிவு இல்லாத அந்த காலத்தில் அறிவியலை சடங்குகள் மூலமாகவே பாமர மக்களுக்கு புரிய வைத்தார்கள் முன்னோர்கள். காப்பு கட்டு என்பது மூலிகைகள் அடங்கிய முதலுதவி பெட்டி. இத்தனை மருத்துவ வசதிகள் இல்லாத அந்த காலத்தில் விஷக்கடி, ஒவ்வாமை, வயிற்றுப்போக்கு போன்ற சிறு சிறு பிரச்சனைகளுக்கு தேவையான மூலிகைகள் வீட்டில் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடு. காப்பு கட்டில் ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை, மாவிலை, தும்பை, பிரண்டை போன்ற மூலிகைகள் அடங்கியிருக்கும். காலப்போக்கில் பிரண்டை, தும்பை போன்ற மூலிகைகள் அரிதாகிவிட்டன. தற்போது ஆவாரை, சிறுபீளை, வேப்பிலை இவை மூன்றும் தான் நவீன காப்புக்கட்டில் இடம்பெறுகின்றன. எத்தனையோ மூலிகைகள் இருக்க இந்த மூன்று மூலிகைகள் மட்டும் ஏன் இடம்பெறுகின்றன? அந்த மூலிகைகளின் பலனை தெரிந்து கொண்டால் இந்த கேள்விக்கான பதில் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ என்கிறது சித்தர் பாடல். உடல் சூட்டை தடுக்கும் அற்புதமான மூலிகை ஆவாரை. தரிசுகள் எங்கும் தானாக விளைந்து கிடக்கும் அற்புத மூலிகை. இன்றைக்கு உலகை உலுக்கி வரும் கொடிய நோய்களான சர்க்கரை நோய் மற்றும் புற்றுநோய்க்கு தீர்வாக இருக்கிறது ஆவாரை. கிராமங்களில் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் வெயிலினால் ஏற்படும் சூட்டை தணித்துக் கொள்வதற்காக தலையில் ஆவாரை இலையை வைத்துக் கொள்வார்கள். இன்றைக்கு பிரபலமாக இருக்கும் கிரீன் டீயை விட அற்புதமானது ஆவாரை நீர். கையளவு ஆவாரம் பூவை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தேன் அல்லது பனங்கற்பட்டி கலந்து அருந்தினால் உடல் புத்துணர்வு பெறும். சரும நோய்கள் குணமாகும். ஆவாரை இலையை கல்லில் வைத்து ஒன்று இரண்டாக தட்டி தலையில் தேய்த்து குளித்தால் உடல் சூடு கண் வழியே வெளியேறுவதை உணர முடியும்.
உடல் துர்நாற்றத்தை துரத்த, உடலை மினுமினுப்பாக்க, தலைமுடி வளர என ஆவாரையின் பயன்பாடு அநேகம். ஆவாரை இலை, பூ, காய், பட்டை, வேர் ஆகிய ஐந்தையும் சம அளவு எடுத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதை தினமும் ஒரு தேக்கரண்டி வாயில் போட்டு வெந்நீர் பருகி வந்தால் உடல் சோர்வு, நாவறட்சி, நீரிழிவு, தூக்கமின்மை போன்ற நோய்கள் குணமாகும். ஆவாரம் பூ இதழ்களை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கஷாயம் காய்ச்சி குடித்து வந்தால் நீரிழிவு கட்டுக்குள் வரும். இத்தனை அற்புதங்கள் இருப்பதால் தான் ஆவாரையை காப்பு கட்டில் வைத்தார்கள். நீரடைப்பு, கல்லடைப்பு நீங்கா குடற்சூளை, பேதிட ரத்தகணம் போக்குங்கான் வாரிருக்கும் பூன்முலையே கேளாய் பொருந்தும் சீறு பீலை யாமிது கற்பேதியரி என்கிற பதார்த்த குணப்பாடம் சிறுபீளையின் மகத்துவத்தை விளக்குகிறது. தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் கிடைக்கும் இந்த மூலிகை ஆண்டு முழுவதும் கிடைக்கும் என்றால் மார்கழி மாத பனியில் செழிப்பாக வளர்ந்திருக்கும். சிறுநீர் கல்லை உடைக்கும் அபாரமான சக்தி படைத்தது இந்த மூலிகை. நீர்க்கடுப்பு, சிறுநீர் கல் போன்ற பிரச்சனைகளுக்காகவே இதனையும் காப்பு கட்டு என்ற பெயரில் வீட்டில் வைத்திருந்தனர் முன்னோர்கள். வேப்பிலை சிறந்த கிருமி நாசினி. காற்றில் பரவும் கிருமிகளை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. அதனால் திருவிழாக்கள் போன்ற மக்கள் கூடும் இடங்களில் வேப்பிலை தோரணம் கட்டுவதை வழக்கமாக்கி வைத்திருந்தார்கள். அந்த அடிப்படையில்தான் காப்பு கட்டு சடங்கு மூலமாக வீட்டிலும் வேப்பிலையை வைத்திருக்க செய்தார்கள் முன்னோர்கள். இப்போது புரிகிறதா? காப்பு கட்டு வெறும் சடங்கு மட்டுமல்ல, அதற்கு பின்னால் இருப்பது ஆதி தமிழனின் மருத்துவ அறிவு. இந்த அறிவை தலைமுறைகள் தாண்டி கொண்டு செல்ல வேண்டியது நம் அனைவரின் கடமை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.